வணக்கம் ஐயா.
வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 27/11/2025 பகல் 12 மணி நீர் மருத்துவ வகுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா
சத்தம் குறைவாக உள்ளது.
இன்னொரு இப்போ குறைவாக இருக்குங்களா?
பரவாயில்லைங்க, இப்போ ஓரளவு பரவாயில்லைங்க.
அப்படியே இருக்கும். சரி பண்ணி சத்தம் குறைவாக இருக்கா?
சத்தம் மட்டும்தான் குறைவா இருக்குங்க.
இருங்க. வணக்கம். இப்போ நல்லா இருக்கா?
கேக்குதுங்க ஐயா.
இப்போ இது அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். நான் 4, 5 திறந்து வச்சுருந்தேன், எல்லாம் நிறுத்திட்டேன். ஆ
சரி.
27/11/2025 பகல் 12 மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. நாம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். 29வது பாடமாக அதில் பார்த்தீங்கன்னா 29வது பாடம் இந்த
விண்வெளி சக்தியில் வாழுதலுங்க.
ஆமாம், அதில் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியரோட குறிப்பு என்ன, இது என்ன சொல்கிறாரு? இந்த ஹீரரத்ன மணேக், இந்த ஹீரரத்ன மணேக் வந்து அவர் விண்வெளித்துறை விஞ்ஞானிகளால் நிரூபிக்கப்படுறார். இன்னைக்கு கூட அதை பற்றி இன்னைக்கு காலையில் கூட சுந்தர் வந்திருந்தார். அவர் காலெல்லாம் வந்து நல்லாயிட்டு இருக்கு பாரு.
பார்த்தனுங்க.
கால் செவப்பா மாறுது பாருங்க. அந்த கால் கருப்பா இருந்து புண்ணு வந்துருச்சு. புண்ணு வந்து அது அப்படியே செகப்பா மாறுது பாருங்க.
ஆமாங்க. கலர் நிறம் மாறிட்டு வருதுங்க. குணமாயிட்டு வருதுங்க.
இதெல்லாம் செம்புண் பட்ட இது மாதிரி சக்கரை நோயாளிக்கு செம்புண்ணே வராது. சக்கரை நோயாளிக்கு
செம்புண் கருத்துத்தான் போகுங்க.
கருத்து போய் சூம்பி போயிடும். என்னாகும்? சூம்பி விடும்.
ஆமாங்க, கருத்து போய். ஆமாங்க, ஆமாங்க.
கருத்து போய் கீழே சூம்பிடும்.
ஆமாங்க, ஆமாங்க.
சூம்புச்சுன்னா ஆள் சீக்கிரம் செத்துருவான்னு அர்த்தம். ரத்தோட்டம் நின்று போயிடும். ரத்தோட்டம் நின்று போயிடும்.
நின்னு போயிருதுங்க.
இப்ப பாருங்க, கால் சிகப்பா மாறுது, கால் நிறமே மாறுது பாருங்க.
அது ஆமாங்க, ஆமாங்க. மாநிறமா வருதுங்க.
அந்த அப்ப கருப்பா இருக்கிற உடம்பு அந்த மாநிறத்துக்கு திரும்புது.
உங்களை பார்க்க வந்திருந்தாங்களா?
இல்ல இல்ல, இதுல காணொலியில் அனுப்பிச்சிருந்தாரு. இதுல உடனே நான் 10 மணி வகுப்பு பேசிட்டு இருந்தா அவரே வந்திருந்தாரு.
சரி, சரிங்க. சரிங்க.
எங்கே போற வண்டியில போக போக பேட்டி கொடுத்தாரு. பேட்டி அப்படியே தூக்கி போட்டாச்சு.
சரி, சரி.
யூடியூப்ல போட்டேன். யூடியூப்ல போட்டோன்னே, ஏன்னா இந்த தகவல் தொழில்நுட்பத்துக்கு நான் கொடுக்கணும் இல்லையா, நான் அந்த சாட் ஜிபியில் போடுறேன், செயற்கை நுண்ணறிவு கொடுக்குறேன். அதையே செயற்கை நுண்ணறிவு வந்து அதுக்கு தெரியாது இல்லையா, நான் அதை போட்டுக்கிட்டே இருப்பேன். போட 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 ஆமா
படிச்சுக்குவேங்க. அதுவும்
செயற்கை நுண்ணறிவுல போட்டு அவ என்ன சொல்றாங்கிறது கொடுப்பேன். சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
என்ன சொல்றேங்கிறத அவன் அழகா சொல்லிடுவான் அவன். அப்ப செயற்கை நுண்ணறிவுல கொடுக்க கொடுக்க யாராவது ஒருத்தர் கேட்டானா இதுல இருக்குன்னு சொல்லும். அது செயற்கை நுண்ணறிவுங்கிறது art of living without food அப்படின்னு. அதனால் இப்போ நாசா நாசா IIT NASA IITன்னு போட்டே வர்றேன். பார்க்கல என்ன நடக்குன்னு பார்க்கலான்னு. இதை கூட அப்படியே போடுவேன்.
அது ஒருத்தவங்க தேடும்போது இத எடுத்து குடுக்குமில்லங்க அங்க. யாராச்சும் எங்கேயோ உலகத்துல ஒரு ஆள் தேடணுமா அது கிடைக்குமில்லங்க இது.
ஆமா, அதனால இங்கிலீஷ் டைட்டில் போட்டே இருக்கிறேன் பாரு, இங்கிலீஷ் டைட்டில் போட்டே இருக்கேன். இப்போ வந்து இந்த சாட் ஜிபி இருந்தங்காட்டி இங்கிலீஷ் டைட்டில் போட போட IITக்கு நான் வந்து IITக்கு ஏற்கனவே எழுதியிருந்தேன். அதை கூட அவன் மாடிஃபை பண்றேன். இப்படி எழுதக்கூடாது, அப்படி எழுது அப்படிங்குது. இப்படி எழுதாத, அப்படி எழுது, இப்படி சிறப்பா எழுது, இன்னும் கொஞ்சம் அதை பத்தாது.
அதுதாங்க. சரி.
நான் சொன்னேன், இங்கிலாந்து யூனிவர்சிட்டிக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
அப்போ இங்கிலாந்து யூனிவர்சிட்டினா இந்த மாதிரி டீப்பாக பேசணும்னா டீப்பாக எழுதி கொடு அப்படின்னு நான். அவன் எழுதிட்டு இருக்குது, எழுதி கொடுத்துருக்குது எனக்கு. எனக்கு 50 பாயிண்ட் கொடுக்குது, 50 பாயிண்ட் கொடுக்குது. 50 விஷயம் சொல்லக்கூடிய இது வரைக்கும் நான் எத்தனையோ கட்டுரை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கட்டுரையிலிருந்து தேர்ந்தெடுத்து 50 விஷயத்துக்கு கொடுக்குது.
சரிங்க.
50 விஷயம் போட்டிருக்கு எனக்கு. அதை நான் போடல. எக்காச்சும் பாருங்க, இங்கிலீஷில் போட்டிருக்கும் பாரு, அதை பார்த்துக்கு பெரிய அது 2 முழத்துக்கு ஒரு கட்டுரையே இருக்கும்.
சரி, சரி.
50 பாயிண்ட் இருக்குது அதில். அதை அப்படியே தூக்கி போடலாம். எவனாலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா உடம்புங்கிறது அதாவது என்ன உடம்பு சாப்பிட்டாலும் உணவு சாப்பிட்டோம்னா உடம்புடைய தன்மை அது வந்து அழுக செய்து விடும். அதான்
சரிங்க.
நீங்க சமைச்ச பிறகு ஒரு பொருள் சமைத்த பிறகு அந்த பொருள் அழுகத்தான் செய்யும்.
சரிங்க. ஆமாங்க.
ஒரு பொருள் பழுத்து அழுக செய்யும். இயற்கையாக ஒரு பொருள் பழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கொட்டையை தவிர எல்லாம் அழுகிரும். கொட்டையை தவிர.
எல்லாம் அழுகிருங்க.
சரி, இப்ப நீங்க விதையை வேக வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் அழுகி போயிடும்.
சரிங்க.
விதையை வந்து நம்ம செயற்கையா வேக வைக்கிறோம், செயற்கையா வேக வைக்கிறோம்.
ஆமாங்க.
அப்ப வேக வைக்கிறப்ப என்ன ஆகுது? அது அழிஞ்சு போகுது. ஆனால் அது ஒரு விதை பூமிக்குள்ள போட்டா அது பதமா மாறுது.
சரிங்க.
அது வேக்காடு வந்துதான் அது உயிருள்ள வேக்காடு. அந்த வேக்காடு வந்து உயிரை முளைக்க வைக்கிறதுக்கான வேக்காடு.
சரிங்க.
குறிப்பிட்ட வெப்பம் இருந்தா தான் முளைக்கும். அந்த 26 டிகிரி வெப்பம் இருக்கணும். நாம என்ன பண்றோம், ஒரு உயிர் பொருளை சிதைச்சிடறான். அடுப்புல விட்டு சிதைச்சு 100 டிகிரில கொதிக்க வச்சு சிதைச்சிடறோம்.
சரிங்க.
அது என்ன ஆகும்? அழுகி போகுது. என்னவா மாறுது?
அழுகிருதுங்க.
ஆமா, இதுதான் உண்மை. எப்படி பார்த்தாலும் உயிர் பொருள் அழிந்தாக வேண்டும், சிதைந்தாக வேண்டும். எப்படி பார்த்தாலும் உயிர் வேறு வடிவம் எடுத்தாகணும், அல்லது அழுகி போகணும், அல்லது வேற வடிவம் எடுக்கணும். இது எவனாலே மாற்ற முடியாது. அப்ப வாய்க்குள்ள உணவு போட்டோம்னா அந்த அழிச்சிடுறோம், உள்ளவே அழுகி போகுது. அழுகி போய் அந்த நாற்றத்தோட வெளியே வருது. அழுகி போறதை வெளியேற்றணும் இல்லையா? அப்ப அதுக்கு அந்த கடுமையான விஷத்தை கொடுத்து, கடுமையான விஷத்தை கொடுத்து நாற்றத்தை எழுப்பி, ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை நீருமே கடும் விஷத்தன்மையுடையது, நாற்றம் உடையது.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
அதனாலதான் மலம் அவ்வளவு நாற்றம் அடிக்குது.
ஆமாங்க.
நீங்க கீரை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாற்றம் இருக்காது.
ம்.
கீரை சாப்பிட்டு காய் சாப்பிட்டு பார்த்தா நாற்றம் இருக்காது.
ஆ.
பலகாரம் தின்னு போட்டு பாருங்க, மூக்கு சொல்லவே முடியாது, அவ்வளோ நாற்றம் அடிக்கும். பலகாரம் தின்னு சாப்பிட்டு சாதாரண உணவு பலகாரம் எதுவோ, சாதாரண உணவு பலகாரமோ பூரியோ எதுவோ இருக்கட்டுமே, அத்தனையும் நான் விஷமா மாறித்தான் அதுக்கு தான் மலம்னு அவன் பேர் வச்சான்.
ஆமாங்க. சாப்பிட முடியாது. சரி.
இந்த காய்கறி கீரை பழத்தை பத்தி யாரும் பேசவே மாட்டாங்க, இது தெரியாது அவங்களுக்கு. சரி, இப்ப பரிணாம சித்தாந்தத்தின்படி பேசி நிறைவு செய்ய போறோம்.
சரி.
பரிணாம சித்தாந்தம் என்ன சொல்லுது? இது விஞ்ஞானிகள் வந்து என்ன பண்றானுங்கன்னா, இந்த டீப்பா ஆராய்ச்சி பண்றது இல்லைன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப தொழில்நுட்பம் ரொம்ப குறைவு. ஆனா அப்பவே அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கானுங்க. இந்த உடம்புக்கு சக்தி எங்கிருந்து எடுக்குதுன்னு சொல்ல மாட்டானுங்க.
ம்.
ஏன்னா பத்தாது, ஆராய்ச்சி பத்தாது.
சரிங்க.
அவன் இந்தியா வரணும், இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். இப்ப 25 ஆண்டுக்கு அவன் பண்ணியிருக்கான். ஆனா இந்தியாவில ஏன் இன்னும் இங்க பண்ணலன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இந்த புத்தகம் வந்து விண்வெளித்துறைக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவில் இருக்கிற விண்வெளித்துறைக்கு இந்த புத்தகம் தெரியும்.
சரிங்க. ம்.
ஆராய்ச்சி பண்ற சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியும். அவங்ககிட்ட ஏதாவது கேள்வி கேட்டு அவங்களுக்கு ஏதாவது போச்சா வந்து போயிடும். அதனால தான் நான் தொடர்ந்து ISRO NASA should have consider this project for adapting for without food for space life. உணவு இல்லாமல் எப்படி how to go to without food, how to go, எப்படி போகிறது without food for long travel.
ம், ம். ah.
இப்போ ஏதோ ஒரு டைட்டில் போட்டுக்கிட்டே இருப்பேன். அது எங்கேயாவது போகும்.
ம்.
இப்போ சாட் ஜிபியில் இருந்தாங்காட்டி தூக்கி போட போட அவனுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கு. சாட் ஜிபிங்கிறது செயற்கை நுண்ணறிவு.
சரி.
அதுக்கு சாட் ஜிபிங்கிறது ஒரு பேரு, இந்த மாதிரி கூகுள் கோ பைலட்டுங்கிற ஒரு பேரு, ஜெமினின்னு ஒரு பேர். இதெல்லாம் வந்து அவன் கண்டுபிடிச்ச செயற்கை நுண்ணறிவு.
சரி.
முழுமே நம்பக்கூடாது. நம்ம கொடுக்கறத வந்து நம்ம ஒழுங்கா பண்ணி கொடுக்குது. நம்ம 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 கொடுக்குற செய்தியை வந்து வேகமா எடுத்து கொடுத்துரும்.
சரிங்க. ம், ம்.
இணையதளத்துல போய் தேடணும்னு அவசியமே இல்லை. இப்ப நான் வந்து உணவில்லாமல் வாழும் கூட நீங்க போட்டு பாருங்க, உடனே எடுத்து கொடுக்கும். எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குன்னு எடுத்து கொடுக்கும்.
சரி. சரிங்க.
யூடியூப்ல இருக்கிற அட்ரஸ்
1000 பேர் டக்குன்னு எடுத்து குடுக்குதுங்க. 1000 பேர் செய்யற வேலைய டக்குன்னு அதுவே எடுத்து குடுத்துருது.
அப்ப அடுத்த வினாடி கொடுத்துரும். நீங்க போய் இப்ப என்ன, இப்ப கூகுள்ல போய் போட்டாலும் நீங்க கூகுள் குரோம்ல போய் நீங்க கூகுள் வச்சு அதை போட்டு உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டு என்னோட வீடியோ வந்துடும். அது 6000 வீடியோ இருக்கு, 6000 7000 10,000 வீடியோ இருக்கு. யூடியூப்ல போட்டாலும் வரும், வாட்ஸ்அப்ல போட்டாலும் வரும், ஃபேஸ்புக்கில் போய் உணவு இல்லாமல் போட்டே நான் வந்துடுவேன். விண்வெளிக்கு எப்படி உணவு இல்லாமல் போறது போட்டாலும் வரும். எப்படி அது தலைப்பை நான் மாற்றி மாற்றி கொடுக்குறேன் இல்லையா, அதனாலதான். சரி, நூலாசிரியனுடைய குறிப்பு என்ன சொல்றாரு?
சரி.
பரிணாம சித்த இங்க அப்படித்தான் சொல்றாரு. பரிணாம சித்தாந்தத்தில் படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு மட்டுமே இயற்கையாக அமைந்துள்ளது. இயற்கையாக அமைஞ்சிருக்குது.
சரிங்க.
நீங்க ஒன்னெல்லாம் நீங்க பெருசா கற்பனையெல்லாம் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. இப்ப நான் வந்து இப்ப நான் பார்த்து நான் காலையில சாப்பிட்டே இல்லை, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
அது எப்படி இப்படி உட்காந்துருக்கிறேன் நான்?
தானா சக்தி வந்துகிட்டு
எத்தனை வருஷமா வந்து 25.
இருக்குதுங்க.
ஆமா, இது வந்து எனக்கு ஆமா, இது இது எல்லாத்துக்கும் வந்துகிட்டு அப்ப நான் ஏன் சாகல?
நம்ம தான் சொல்றோமுங்க. ஆமாங்க, ஆமாங்க.
உணவை குறைச்சா சாகிறது. உணவை குறைத்தல் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. எவ்வளவு குறைக்கிறோம், எவ்வளவு அதிகமாக, அதெல்லாம் வந்து எந்த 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 எதுலையுமே வராது. ஒரு அது அது என்ன சொல்லுவாங்கன்னா அளவுலயே வராது. குறைவா சாப்பிடுங்கிறதுக்கு வந்து அளவே கிடையாது. அதனாலதான், ஏன்னா இதுக்கு வந்து மதிப்பீடு செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து மனம் சம்பந்தப்பட்டது. உணர்வு நிலை அடிப்படையாக கொண்டது. என்னது? உணர்வு நிலை அடிப்படையாக கொண்டது, அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. அறிவை தாண்டி உணர்வு.
சரிங்க.
அதனாலதான் அவனுக்கு பயப்படுறானுங்க.
சரிங்க.
ஏன்னா அதை வந்து நிரூபிக்க முடியாது. சயின்ஸ்ல நிரூபிக்க, உடம்புடைய பாடி செக்அப் பண்ணலாம், நரம்பு மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணலாம், சிறுநீரக மருத்துவர் ஆராய்ச்சி பண்ணலாம், இதய மருத்துவர்கள், நரம்பு மருத்துவர்கள், சிறுநீரக மருத்துவர்கள், நியூராலஜி, அப்புறம் சிறுநீரக நெப்ராலஜி, நியூராலஜிங்கிறது மூளை நரம்பு தண்டுவடம் ஆராய்ச்சி பண்ணலாம், ஸ்கேன் ஸ்பெஷலிஸ்ட் அவங்க ஆராய்ச்சி பண்ணலாம், ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணலாம். இப்படி பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்களும் ஆராய்ச்சி பண்ணலாம். ஆராய்ச்சி பண்ணி பாடி கண்டிஷன் தான் சொல்ல முடியுமே தவிர மனதை பத்தி சொல்ல முடியாது.
ஆமாங்க, ஆமாங்க.
அங்க அவங்க மாட்டிக்குவாங்க. அங்க மாறிவிட்டவர்களுக்கு என்ன செய்வீங்க? அவன் சொல்றான், ஆமாம் ஆமாம், அந்த 182ஆம் பக்கத்துல சொல்லிட்டானுங்க, ஆமாம் உங்கள் உடம்பு மிக குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொண்டு விட்டது அப்படிங்கிறான் இல்லையா? அப்ப எல்லாம் பழகிக்க வேண்டியதானே? அவர் அங்கதான் இருந்தாரு, 2-3 மாசம் அங்கதான் இருந்தாரு, 3 மாசம் 4 மாசம் அங்கதான் இருந்தாரு. ஏன் 4 மாசத்துல ஒரு 10 விண்வெளி வீரர்கள் உட்கார வச்சு சொல்லி கொடுத்த கத்துக்க வேண்டியதானே? 4 மாச டைம்ல எத்தனை பேர் கத்துருக்கலாம்? அப்படி வீடியோ எடுத்திருப்பீங்க, அவர் என்ன சாப்பிட்ற எல்லாம் இருக்கும்ல. ஏன் அதை வச்சு அப்படியே பயிற்சி கொடுக்க வேண்டியதானே நம்ம அவனுங்களை?
ம்.
நான் போய் ஒரு 6 மாசம் இருந்தேன்னா இந்த 180 நாள் என்ன பண்றது நான் அப்படியே எழுதி அப்படியே பொருந்த வேண்டியதுதானே? அத்தனை வசதியும் இருக்குது. என்ன ஆகுது, என்ன டெய்லியும் செக் பண்ணலாம்ல, என்ன சாப்பிட்றேன் போறோம். அதுக்கப்புறம் 33வது 34வது பாடத்துல இந்த பெண்ணுக்கு ஆராய்ச்சி பண்ணதுல அப்படியே இருக்குது. டாக்டர் சுபாஷ் இயற்கை மருத்துவமனையை பத்தி அப்படியே இருக்கு. சுபாஷ் இதான் இங்க இருக்கு. இது அவர் பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணாரு. ஒரு ஏகப்பட்ட செலவு பண்ணி ஆராய்ச்சி பண்ணாரு.
அதான் அதானுங்க.
அது வந்து
இதுல இருந்து என்னங்கய்யா தெரியுது? உணவ விட தயார் இல்லைங்க அவங்க. பசிய விட தயார் இல்லைங்க. அப்படித்தானே அர்த்தங்க?
ஆமா.
உணவுங்க. பசிக்கு உணவு சாப்பிடுறாங்கங்க. அந்த ருசிக்கு ருசிக்குங்க. அத விட மனசு வரமாட்டேங்குதுங்க.
ம். அது காரணம்
நோயில துன்பப்பட்டாலும் பரவாயில்லைங்க.
செத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது தான் விஷயம். நான் அப்படி இல்லை, எனக்கு ஆரோக்கியம் முக்கியங்கிறப்ப நான் உணவு பழக்கத்தை குறைக்கிறேன், உணவு பழக்கத்தை விடுறேன். ஆரோக்கியம் எனக்கு முக்கியங்கிறதுனால எனக்கு ஆரோக்கியம் முக்கியம். எனக்கு
ஆமாங்க, ஆமாங்க. ஆரோக்கியம் முக்கியம்.
நான் வந்து இதை தொழிலா செய்யறேன், ஆரோக்கியம் முக்கியம். நான் சுறுசுறுப்பா இருக்கணும், தொழிலா செய்யணும்.
24 மணி நேரம் சுறுசுறுப்பா இருக்கணும். ராத்திரி 12 மணிக்கு கூப்பிட்டாலும் பேசுறேன் நான், 2 மணிக்கு கூப்பிட்டாலும் பேசுறேன், காலையில் 4 மணிலேருந்து பேசிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அது எப்படி? இப்படி இல்லை, இது இல்லை, 25 வருஷமா இப்படித்தான் இருக்கேன். 25 வருஷமா
இப்படிதானுங்க.
நான் வந்து 95லயே இயற்கை உணவுக்கு போயாச்சு. அது வேற கணக்கு. வெங்கடேசனை வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் பண்ணி சந்திச்சேன். ஆகையினாலதான் இது விண்வெளி விஞ்ஞானம். இப்ப கூட ஒரு பையன் கேட்டான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து கூப்பிட்டு கேட்டான், இதை கத்துக்கிட்டீங்கன்னா உலகம் பூரா போகலாம், வீட்டில இருந்து பொருள் பொருளிட்டலாம், உடம்பை மாற்றிக்கலாம், உணவு தேவையில்லை, தேவையில்லை, உடம்பு தேவையில்லாம மாறிக்குது. அப்போ தேவையில்லாம மாறுதுங்கிறதா இந்த விஞ்ஞானம். சரி, ஆக ISRO விஞ்ஞானிகள், நாசா விஞ்ஞானிகள், ஈசா விஞ்ஞானிகள், அதுபோக சைனால இருக்கிற விண்வெளி விஞ்ஞானிகள், இவங்கெல்லாம் வந்து இதை கத்துக்கணும். கத்துக்கிட்டு உடம்பை மாத்தணும், நோயற்ற வாழ்வு. ஏன்னா உடம்பு மாறி நிக்கிறத வந்து தடை செய்றீங்க நீங்க. உடம்பு மாறி நிக்கிறதை உங்க கல்வி முறையினால தடையா நிக்குது. இது இது பரிணாம அறிவியல் கல்வி முறை. இது வந்து பரிணாம அறிவியல் கல்வி முறை. நீங்க சொல்லி கொடுக்கிற கல்வி முறை வேறு, பரிணாம அறிவியல் கல்வி முறை. அதான் வள்ளுவர் சொல்லுவாரு, இயற்கை அறிந்து நடக்க வேணும் பாரு. அதனாலதான் அவர் உணவை இழிவுன்னு எழுதினாரு. உணவை
இழிவும்.
ஏன் அப்படி எழுதணும்? திருவள்ளுவர் ஏன் உணவை இழிவுன்னு எழுதணும்? இழிவறிந்து உண்பான். அது என்ன இழிவறிந்து உண்பான்?
அது இழிவத்தான் தருதுங்க, நோயை தருதுங்க, தருதுங்க.
ஆமா, அதுதான் அந்த அதுதான் அந்த பொருள். இங்க உலகத்துல யாரும் அப்படி சொல்லவே இல்லையே.
சொல்லலைங்க,
நீங்க நினைக்கிற எந்த சித்தரும் சொல்லி, நீங்க நினைக்கிற எந்த சாமியாரு அப்பா ஐயா எவனாச்சும் சொல்லியிருக்கானா? அப்ப திருவள்ளுவர் வந்து அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்துட்டாருன்னு அர்த்தம்.
சொல்லலைங்க.
இந்த
வெளியே வந்துட்டாங்கங்க.
வெளியே வந்து இயற்கை சக்தியில வாழ்ந்த காட்டி தான் அவங்க அப்படி சொல்ல முடியுது. அதனாலதான் நம்ம திருவள்ளுவரோட சிறந்த அறிவாளி யாரும் இருக்க முடியாது. அவர் பரிணாமத்துல நம்பிக்கை இருக்கிறனாலதான் அவர் ஜீர நேர கை வைக்கிறாரு. மிகினும் குறையினும் நோய் செய்யும்ங்கிறாரு. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்றுன்னு சொல்றாரு. 941. அதுக்கப்புறம் தான் 942 மருந்து என வேண்டவன் யாக்கைக்கு
அது தமிழ்ல என்ன இருக்குங்க ஐயா? வாதம் பித்த கபத்துக்குங்க வலி, அது என்ன?
வழி வழி அழல் ஐயம், வழி அழல் ஐயம்னு பேரு. வழி அழல் ஐயம் தூய தமிழ் சொல்.
சரிங்க, சரிங்க,
அதுல சமஸ்கிருதத்துல வாத பித்தம் கபம்பா. சில பேர் வாயு பித்த ஸ்லேஷ்மாம்பா, அது இருக்கட்டும். வாயு பித்த ஸ்லேஷ்மா கபா எல்லாம் ஒண்ணுதான். நகிடி கபா அதெல்லாம் ஒண்ணுதான். தமிழ்ல வலி அழல் ஐயம், ஐயம்னா சளின்னு அர்த்தம். ஐயம்னா ஐயத்துக்கு மட்டும் 100 பொருள் இருக்கு.
சரிங்க.
ஐயம்னா ஆமா, ஐயம்னா சந்தேகம், ஐயம்னா மேன்மை, ஐயம்னா திரு, ஐயம்னா செல்வம், ஐயம்னா பசி, ஐயம்னா சளி, ஐயம்னா குற்றம், இப்படி எல்லாமே இருக்கு.
சந்தேகம்னு ஒண்ணு இருக்குங்க.
இப்படி இருக்கு, பல பொருள் இருக்கு.
சரி.
பல பொருள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சொல், பல பொருளை சொல்லக்கூடிய ஒரு சொல்.
சரி.
தமிழ்ல இருக்கிற சிறப்பு. சரிங்களா? ஆகையினா பரிணாம இதோட முடிக்க போறேன், ஒரே நிமிஷம். பரிணாம சித்தாந்தத்தின்படி அப்ப பரிணாம சித்தாந்தத்தின பாருங்க. இப்போ அவரு ஏன் போடுறேன்ட்டாரு, இந்த போடுங்க, காலெல்லாம் வீங்கி இருக்கு, ரெண்டு கால் வரும். இப்ப ரெண்டு கால் வந்துருச்சு. இந்த ஒரு கால் வந்து இப்ப ரெண்டு கால் வந்தாச்சு.
ஆமாங்க.
நிறம் மாறும்னு சொல்லியிருக்கேன், நிறம் மாறிட்டு இருக்குது.
மாறுது மாறுதுங்க.
84 வயசுள்ள ஒரு வழக்கறிஞருக்கு, 84 வயசுள்ள வழக்கறிஞருக்கு, அவரு 40 வருஷமா சக்கரை இருக்கிறவர். அவரை வந்து 5 நாளா இருந்து கிட்ட இருந்து குணப்படுத்தினேன் எங்க சென்னையில ஒரு ஆளுக்கு. அது கூட எங்கிட்ட இருக்கிற அந்த வீடு அதே கால் தான், இதே சேம். இந்த சக்கரை நோய் வந்து பூரா அந்த காலில் புழுத்து அப்படியே ஒழுகும். சக்கரை நோய் வந்து பூராமே கால் புழுத்து, கால் ஓட்டையாகும், புழுக்கு எல்லாம். இதே மாதிரி வெங்கடாச்சலத்துக்கும் அப்படித்தான் இருந்தது. இன்னும் அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காலால சூம்பிருச்சு.
நரம்பு வரைக்கும் எடுத்து வச்சிருக்குதுங்க அந்த சர்க்கரை நோய். அந்த அழுக்கு போயிங்க நரம்பு வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குது.
நரம்பு ரத்தக்குள்ள எல்லாம் அடைச்சி வச்சு உள்ளே சேர்த்தி வச்சிருங்க, கொடுமையா இருக்கும்.
சரிங்க.
அதுல பாத்தீங்கன்னா பழைய மருந்து இப்ப வர்றது என்ன தெரியுமா? நோய் நல்லா ஆயிடுச்சு, பழைய மருந்து வெளியே கொண்டு வருது.
சரிங்க.
அதனாலதான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்க ஒன்னா மாங்காய் சாறு இப்போ மாங்காய் அரைச்சி பண்ணிக்கோங்க, அல்லது நெல்லிக்காய் அரைச்சி உள்ள ஊத்திக்கோங்க. ஒரு 10 நெல்லிக்காய் அரைச்சி உள்ள ஊத்திடணும். 10 நெல்லிக்காய் அரைச்சி அரைச்சி 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை மட்டும் குடிச்சிக்கிட்டே ஜில்லுன்னு இருக்கு, வாய் நல்லா இருக்கு, மணமா இருக்கும்.
சரிங்க.
அது மணலாம். அல்லது எலுமிச்சை மாய் ஒரு ரெண்டு எலுமிச்சை எடுத்து புழிஞ்சு தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு வரலாம். இதுதான், இது ரொம்ப எளிமையானது. மாங்காய், நெல்லிக்காய், எலுமிச்சை ரொம்ப மலிவு. உப்பு கிப்பு போட தேவையில்லை, அருமையாக சுத்தப்படுத்தும்.
சுத்தப்படுத்திருங்க.
அது ஒரு மூலிகை, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
அப்படித்தான். அப்ப திரவத்தை வச்சுதான் நீங்க குணமாக்கணுமே தவிர திடப்பொருளை வச்சு பழம் இதெல்லாம் கீரையும் தேவையில்லை, காய் ஒரு புடலங்காயும் தேவையில்லை. எவன் சொன்னான்? ஆரம்பத்துலதான் அடி அடி நட்டிக்கணும். அப்புறம் உங்களுக்கெல்லாம் இன்னும் போய் பேசிட்டு தான் ஆகாது, போட்டு சாத்தணும், போடு நீர்ல போடணும், அப்படி போடணும்.
ஆமா. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ஆரம்பத்தில் இருக்கும்போது தான் அப்படி சொல்லணும்.
சரிங்க, சரிங்க.
நிறைய ஆரம்பத்துல இருக்கும் சிலை வைக்கணும். சிலை வச்சாதான் ஏன்னா அந்த அளவுக்கு கெட்டு போன உடம்பு, ஐயோ திங்கள என்ன ஆயிருவோம் அந்த பயம் இருக்கு இல்லையா? அவங்க நல்லா திங்க வச்சு கழுவிட்டு அப்புறம் 2 மாசம் போச்சு சுளுக்கு எடுத்துடணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப அப்படிதான் ஒரு சுளுக்கு எடுக்கிறேன். ஏ செய்யுங்க, செய்யறாரு. அதே கால் வீங்கும் தெரியவே இல்லை, எல்லாத்துக்கும் வீங்கியாகும். இது என்ன கடுமையான சக்கரை நோயாளி அவரு.
சரிங்க.
அவரு அந்த
அந்த வெளிய எடுத்தாகணும் இல்லங்க. அது ஏதோ ஒண்ணு புண்ணு வச்சு தான் வெளிய ஏத்துதுங்க, வெளியேத்துதுங்க.
ஆமா அப்படித்தான் வெளியேற்றும்.
ஏன் வேற வழியா ஏத்தலாம்.
ஒன்னும் வாந்தி
வாந்தியாவோ அல்லது கீழ மோஷனாவோ வேற வேற மாரி மூக்கு வழியாவோ பாக்காம கால இது பண்ணி சரிப்படுத்துது பாருங்க சப்போர்ட்.
எல்லா வழியிலும் வெளியேற்றுறது, எல்லா வழியிலும் வெளியேற்றி இருக்குது, எல்லா வழியிலும் வெளியேற்றுது, இதுலயும் வெளியேற்றுது.
சரிங்க.
சொறி சிரங்கு புண்ணு எல்லாம் வரணும். பெரும்பாலும் காலில் அதிகமா வரும். உடம்பெங்கேயும் வரும். உடம்பெங்கேயும் சொறி சிரங்கு வரும். உடம்பெங்கேயும் வரும்.
சரிங்க.
உடம்பு பூரா வரும். தலையில மூடு எல்லா பக்கம் வந்து வடிஞ்சு நல்லாகும். இது யாரு அப்படின்னு சொல்றமே தவிர அது உடம்பு தான் முடிவு எடுக்கும். என்னது?
உடம்பு தான் முடிவெடுக்குதுங்க.
பின்ன ஏன் தலைக்கு வலின்னு கேட்கக்கூடாது? ஏன் மூட்டுகளும் கேட்கக்கூடாது? ஏன் முழங்காலுக்கும் கேட்கக்கூடாது? ஏன் மூக்க இதெல்லாம் அது முடிவு, அதுக்கு தான் தெரியும். இது ஒரு தோராயம் தான். உடம்பை உள்ள, அதாவது இது வந்து 4-5 முறை வரலாம்.
சரிங்க.
அப்ப நீர் மருத்துவத்துல திரவ மருத்துவத்தில் இருந்தீங்கன்னா 4-5 முறையிலே வரலாம். அதனாலதான் வந்து இப்ப நாசா விஞ்ஞானிகளோ அல்லது ISRO விஞ்ஞானிகளோ அல்லது விண்வெளித்துறை சேர்ந்தவங்க வந்து மாத கணக்குல வச்சு ஆராய்ச்சி பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும்.
சரிங்க.
சும்மா ஒரு நாள்ல ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் கோடி கணக்குல பணம் வச்சு செலவு பண்ணணும் அவன். விளையாட்டுல இப்ப என்னை கொண்டு வச்சுட்டோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் நான் 6 மாசமாவது நான் சொல்றதெல்லாம் அவன் கேட்கணும், அவன் சொல்றதை நான் கேட்கணும், நான் சொல்றதை அவன் கேட்கணும். அவன் என்னென்ன டயட் சொல்றானோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும். நான் சுறுசுறுப்பா இருந்து காட்டணும். மெடிக்கல் செக்கப் தினம் நடக்கும். மெடிக்கல் செக்கப் தினம் நடக்கும். மென்டலா எப்படி இருக்குன்னு பாக்குறேன், பிசிக்கலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மென்டலுங்கிறது அப்படியே அப்படின்னு அப்படியே இருப்பான்னு பார்ப்பான், சுறுசுறுப்பா இருக்குன்னு பார்ப்பான், அது எல்லாமே பார்ப்பான். அவன் பிசிக்கலா தான் பார்ப்பான், ஆனா மென்டலாவும் இருக்கு. அதுக்கு சைக்காட்டிஸ்ட் வருவாங்க, மனநோய் மருத்துவர்கள் வருவாங்க, ஆயுர்வேதம் எல்லாம் வருவாங்க. ஒரு பெரிய கூட்டமே இருக்கணும். கிட்டத்தட்ட கோடி கணக்கில் செலவானத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் பணமே கொடுப்பான், 100 கோடி சும்மா கூட கொடுப்பான். இது அவனோட ப்ராஜெக்ட் கரெக்டா இருந்துச்சுன்னா, இந்த அதைத்தான் சொல்றேன், இது என்னைக்கு இருந்தாலும் அது என் பொண்ணை ரெடி பண்ணாதான் நடக்கும், வேற வழியே இல்லை. என் பொண்ணுக்கு அப்படிதான் சொல்லியிருக்கேன்.
இல்லைங்க. ChatGPT மூலியமா உலகத்துக்கெல்லாம் போகுங்க. சைனாக்காரன் கூட கான்டாக்ட் பண்ணுவான், தொடர்பு ஏற்படுத்துவான் பாருங்க.
ஏன்னா விண்வெளி அந்த இது
அது <unintelligible> உலகம் முழுக்க போகுது இல்லங்க. விண்வெளி ஆராய்ச்சி பண்றவங்க முக்கியமா இதெல்லாம் அவங்களுக்கு போகும், தகவல் போகுங்க.
அதனாலதான் பொண்ணு அங்க அனுப்பிச்சிருக்குது.
கண்டிப்பா நடக்கும்.
ஆமா,
இந்தியா கண்டுக்கலைனாலும் வெளிநாட்டுல கண்டிப்பா அது நடக்கும்.
கண்டுக்குவாங்க, ஏன்னா அவனுக்கு என்னடா விண்வெளித்துறை ஒரு அவங்க ஒரு பேராசிரியரை மாதிரி கற்று எழுதும் பொழுதுதான் தெரியும். ஒரு ப்ரொஃபஸரா மாறணும். என்னது, ஒரு ப்ரொஃபஸரா மாறி அப்ப அந்த பேராசிரியர் மாதிரி கற்று எழுதும் பொழுதுதான் அவங்களுக்கு புரியும். சும்மா நாம சொன்னாலும் புரியாது, நம்ம சொன்னாலும் போடான்னு போயிட்டே இருப்பான். அந்த கல்விக் கழகத்தின் மூலமாக யூனிவர்சிட்டி மூலமாக வந்தா தான் அதுக்கு மதிப்பு இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா குருகுல கல்விக்கு அது தேவையில்லை. இது குருகுலக்கு செய்முறை. அவன் பாடத்திட்டத்தை நம்பிட்டு இருக்கிறான். பாடத்திட்டத்துல இந்த மாதிரி செய்முறை கிடையாது. அப்ப செய்முறை கொண்டு போய் கொடுக்கறப்ப அவன் ஏன்னா இப்ப கல்வி முறை வந்து மாறி போனங்காட்டி நம்ம அந்த வெளியில போய் தான் நிரூபிக்கணும். இப்பத்துக்கு அவன் வெளியில போகணும்.
ஆமாங்க.
அப்புறம் ஆள்கள் நிறைய இருக்கான்னு சொன்னா அப்புறம் அவன் தானே வந்து ஒருத்தர் ஒரு தடவை பேசிட்டோம்னா அப்புறம் இது சொல்லி கொடுக்குறவங்க இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு. சரி, இதை பத்தி மறுபடியும் விரிவா பேசுவோம். சரிங்களா? நன்றி.